வெள்ளி நாற்காலி, இதுல நீங்க அமர்ந்தால், ஏய் இது நான் சொல்லணும்டா, என்கிற ஜோதிடர் நெல்லை கஜேந்திரன் நான் சொல்லணும். நீங்க ஒரு வெள்ளியில ஒரு சேரை வச்சு உட்காத்தி அதுல கால் மேல கால் போட்டு, எந்த ஏரியால? திருவண்ணாமலையில சிவனுடைய இடத்துல ஏன் தலைவன் கோட்டையில வெள்ளி சேர்ல உட்கார்றதும் இல்லாம காலுக்கு கால் மேல போட்டு உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் வந்துடுவேன்னு தெளிவாட்டா சொல்றீங்களே ஐயா, சிவன்ட்ட நடக்குமா? அவர் என்ன பண்றாரு, சிவனு சிவனே கையை எப்படி வச்சிருந்தார். இவர் உடனே சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபது நான் தான் வருவேன், ரெண்டாவது வெள்ளி நாற்காலியில் உட்கார்ந்தால் ராசி. சிவன் என்ன பண்ணிட்டாருன்னா, நேத்து சிவனுக்கு பொருட்களை கோவம் வந்துருச்சு, இப்படி வச்சிருந்த கையை இப்படி திருப்பிட்டான். ஐயோ என்ன சிவா அப்படின்னு, this man bad, this man good அப்படின்ட்டார். வெள்ளிச்சேர்ல என் கால் மேல கால் உட்கார்ந்தான் பேட். எனக்கு ஆச்சரியமா போச்சு. அப்போ சிவன் வாயில விழுந்துட்டான். எப்பா நீ என்னதான் சொன்னாலும் சரிப்பா, கடவுளுக்கு என்ன சூடு சொரணை இல்லையா, என்ன உப்பு போட்டு சாப்பிடலையா என்ன? சிவனுக்கு டெய்லி உப்பு போட்டுதான் நைவேத்தியம் நடக்குது. அதனால சிவனுக்கு நல்லா தெரியும் எவன் திருட எவன் நல்லவன்ட்டு. அதனால நல்லவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி உண்டு.
ஐயா, உங்க பேருயா?
என் பேர் நெல்லை கஜேந்திரன்.
ஐயா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல ஒரு ஸ்கூலோட காம்பவுண்ட் வால் விழுந்து ஒரு பையன் ஒருத்தன் இறந்துட்டாப்ல. இப்போ எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இதெல்லாம் ஏன் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க?
அவரை முதல்ல எஜுகேஷன் மிஷன் ஒருத்தர் இருக்காரான்னு தெரியல. எஜுகேஷன் சம்பந்தப்பட்டதை தவிர்த்துட்டு மிச்சம் எல்லா பசங்களுக்கும் போறாரு. தேவையில்லாத நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு. இப்ப நீங்க கரூர்ல பார்த்திருப்பீங்க, ஆஹ் அந்த நாற்பத்தி ஏழு பேர் இறந்தாங்க இல்லையா, அதுல அங்க இருந்து அழுதுட்டு இருப்பாரு. ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் அடுத்தவங்க கட்சி மீட்டிங்க்கும் அந்த ஆஸ்பத்திரிக்கும் என்ன சம்பந்தம்? இவர் வந்து எஜுகேஷன் மினிஸ்டருங்கிறது சும்மா நம்ம உதயநிதியுடைய நண்பருங்கிறதுக்காண்டி முதலமைச்சர் அந்த பதவியை கொடுத்திருக்காரு. இல்லைன்னா அவருக்கு அந்த பதவி கொடுக்கறதுக்கு உண்டான அருகதையே இல்லை. கட்சியில எத்தனையோ பேர் இருக்காங்களே, இதே அவங்க அப்பா அவங்க அண்ணா இருந்ததுனால அவருக்கு அந்த பதவி. இல்லைன்னா அவரை யாரு மதிக்கிறாங்க? முதல்ல திருச்சியில அவருக்கு மதிக்கிறாங்களா? முதல்ல அந்த குழந்தை ஒரு, அதாவது ஒரு சின்ன குழந்தை, இவருடைய துறை, இவருடைய கல்வி டிபார்ட்மெண்ட், அந்த ஒரு பில்டிங் இடிஞ்சு விழுந்திருக்கு, போய் பார்க்கணும். அதை யாரு கட்டினாங்க, எதனால அது இடிஞ்சு விழுந்தது? ஒருவேளை இப்ப இடையில மழை பெஞ்சதுனால செவரு பொதுமி விழுந்துச்சா, இல்ல யாராவது விஷமிகள் அதை வந்து டேமேஜ் பண்ணி வச்சிருந்தாங்களா தெரியணும். இப்ப அந்த ரெண்டு அந்த அந்த குழந்தை இறந்தது இல்ல, அந்த குழந்தை உயிருக்கு என்ன இவர் பதில் சொல்ல போறாரு? அன்னைக்கு நாற்பத்தி எட்டு பேர் இறந்ததுக்கு ஓன் ஓன்னு கத்துனீங்க இல்ல, பிரச்சனை பண்ணீங்க இல்ல, உடனே அன்னைக்கு இவ்வளவு எல்லாம் சொன்னேனே பாதுகாப்பா இருந்தா இப்படி இருந்திருக்கலாமே அழுதாருல்ல. இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல கண்ணீர் விட்டு அழுக இல்ல, கண்டிஷன் ஃபாலோ பண்ணலே அப்படின்னு அழுத இல்ல.
கண்டிஷன் ஃபாலோ கண்டிஷன் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிஷன்
இப்போ நாங்க உங்களுக்கு கல்வித்துறையை கொடுத்திருக்கோமே, அதுவும் இளைஞர் படிக்கிற துறையை கொடுத்திருக்கோமே, அந்த ஸ்கூல்ல படிக்கிற பையன் போய் இறந்துட்டானே, ஐயோ நீங்க என்ன பண்ண போறீங்க அன்பில் மகேஷ், இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் கரைக்க போறீங்க? ஏங்க, ஒரு குழந்தைய குழந்தை பிறக்கிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோயில் கோயிலா சுத்துறான், கோயில் கோயிலா சுத்துறான், எங்கெல்லாம் கருத்தரிப்பு ஆஸ்பத்திரி இருக்கிற அலையலாம், இருக்கிற நகை அடுத்தவன்ட்ட கடை வாங்கி இருக்கிற பொருளை வித்து கொண்டு போய் கருத்தரிப்பு நிலையத்துல போய் ஒரு குழந்தை உருவாக்கிக்கிறான். அந்த குழந்தைய சீராட்டி பாராட்டி வளர்த்து அதுக்கப்புறம் பேபி ஸ்கேர்ல சேர்த்து அப்புறம் பள்ளிக்கூடத்துல சேர்த்து அந்த பிள்ளைய காலையில கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி சாயங்காலம் கூட்டிட்டு வரான ஒரு அப்பன், அவன் மனசு என்ன கஷ்டப்படும். அந்த குழந்தைக்கு மூணு வேளை சாப்பாடு ஊட்டி ஸ்கூலுக்கு போகும்போது டாட்டா சொல்லி அனுப்பி அந்த அம்மாவுடைய மனசு என்ன பாடுபடும். இதெல்லாம் அன்பில் மகேஷுக்கு தெரியுமா? நீ அரசியல்வாதியா? அன்பில் மகேஷ் வந்து அரசியல்வாதி. வந்தோமா, மக்களை பார்த்தோமா, எந்த இடத்துல கான்ட்ராக்ட் போட்டோமா, காசை வாங்கினோமா, போடுவேன். குழந்தைய வளர்க்கறது யாரியா? வீட்டுல இருக்கிற பெண்ணு. உங்களை மாதிரி வசதி ஆள் யாரு, பொட்டாட்டி யாரு குழந்தைய வளர்க்குறாங்க? அதுக்கு ஒரு ஆளை போட்டுறீங்க வீட்டுல. ஆயா ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டுட்டு அந்த குழந்தைக்கு பாசமும் தெரியாது பந்தமும் தெரியல. ஆனா இந்த குழந்தை அப்படி இல்லையே, அம்மா அப்பா கூட இருந்து வளர்ந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுருக்காங்க. திருப்பி சாயங்காலம் வீட்டுக்கு போடுமே அந்த குழந்தை ஆதங்கத்துல நேரத்துல செவரு விழுந்து அந்த அந்த குழந்தை இறந்தது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுக்கு இந்த ஸ்கூல் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? முதல்ல அந்த துறையில இருக்கிற நீங்க நடவடிக்கை எடுத்தாலே ஸ்கூல் நடவடிக்கை எடுக்கும். ஸ்கூல் நட ஸ்கூல்ல நடவடிக்கை எடுக்க போய் இதனால செவரு விழுந்து விழுந்தது. அந்த பையனுக்கு, அந்த பையன் குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடு, அந்த பையன் குடிய நஷ்ட ஈடு கொடு, அந்த அந்த வீட்டுல வேற ஏதாவது குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு இலவச கல்வியை கொடு. இவ்வளவு கொடுத்தாலும் நீ காசிக்கு போனாலும் அன்பில் மகேஷ் இந்த பாவம் தீராதியா. இந்த இதுக்காக இந்த பையன் இறந்ததுக்காக உங்களால பதில் சொல்ல முடியலன்னா பதவியை விட்டு போயிடுங்க.
திருவண்ணாமலையில இளைஞரணி மாநாடு நடத்தினாங்க திமுக தான். அதுல பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு போன ஒருத்தர் வந்து ரோட்ல சும்மா நார்மலா
தெரியும், அந்த கட்சி கொடியை கட்டின இது இழுத்துட்டு போய் பார்த்தேன் கொஞ்சம் சற்று தூரம்.
அதான் காரை அடிச்சு ஒருத்தர் இறந்திருக்காரு. அது இல்லாம அவர் மீட்டிங்க்கு போனவர் இல்ல, ஒரு சாதாரண ஒரு பொது மனுஷன் மீட்டிங்க்கு போய் இறந்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரோட்ல போனவர் வந்து இப்படி இறந்தது வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இந்த கட்சியில இருந்து புதுசு இல்லையே, அடுத்தவங்க கட்சியில ஏதாவது ஒண்ணு தப்புத்தோ நடந்துச்சுன்னா பெரிய ஒப்பாரி வைப்பீங்க. அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை அடி தான் மீட்டிங் போடுறதுக்கு, ஆஹ் பாதுகாப்புக்கு உள்ள போலீஸ் தான் கொடுப்போம்னா உங்க ஆட்சி தானையா, உங்களுடைய இளைஞர் அணி தானையா, உங்க இளைஞர் படை இருக்குமையா, தொண்டர் படை உங்களுக்கு இருக்குமையா, விஜயா சின்ன கட்சியா அவன்கிட்ட இல்லையா, நான் ஒத்துக்கிறேன் ஐயா, வளர்ந்த ஒரு பையன்யா ஒத்துக்கிறேன். உங்க தாத்தா அரசியல்வாதி, அப்பா அரசியல்வாதி, நீங்க பெரிய அரசியல்வாதி, உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துருக்கா, மினிஸ்டர் போஸ்ட் இல்லாம துணை முதலமைச்சர் போஸ்ட் கொடுத்துருக்கா. அப்ப நீங்க எவ்வளவு பொறுப்பா இருக்கணும். அந்த நிகழ்ச்சி நடந்து விட்டுருக்கு. நீங்க போது போலீஸ்க்காக உங்களுக்கே போலீஸ் ஒத்துழைக்கலையா? அந்த போலீஸ் எங்க போச்சு? அங்க போலீஸ் இருந்திருக்கணும்ல, போலீஸ் இல்லையே எங்க? அப்போ உங்க ஆட்சியிலேயே உங்களுக்கே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அப்ப விஜய் புதுசா வந்து அவனுக்கு எப்படி கொடுப்பாங்க? நீங்க தான் மிரட்டி வச்சிருக்கீங்க. மிரட்டாம இருந்தா போலீஸ் அவங்களுக்கு தான் சப்போர்ட். இப்பவே தெரியுதா டிஎம்கேக்கு போலீஸ் சப்போர்ட் இல்ல, அடுத்த எலெக்ஷன்ல வர முடியாது, வாய்ப்பே இல்ல. உதயநிதிக்கு டெபாசிட் காலி, உதயநிதிக்கு டெபாசிட் காலி. இதுல வேற அந்த நிகழ்ச்சியில வந்து முதலமைச்சருக்கு வந்து தங்க வெள்ளி நாற்காலி, இதுல நீங்க அமர்ந்தால், ஏய் இது நான் சொல்லணும்டா, என்கிற ஜோதிடர் நெல்லை கஜேந்திரன் நான் சொல்லணும், இவன் ஆட்சிக்கு வருவான் இவன் ஆட்சிக்கு வர மாட்டான் அப்படின்ட்டு நான் ராசி பலம் நான் பாக்குறேன். நீங்க ஒரு வெள்ளியில ஒரு சேர வச்சு உட்காத்தி அதுல கால் மேல கால் போட்டு எந்த ஏரியால? திருவண்ணாமலையில சிவனுடைய இடத்துல ஏன் தலைவன் கோட்டையில வெள்ளி சேர்ல உட்கார்றதும் இல்லாம காலுக்கு கால் மேல போட்டு உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் வந்துடுவேன்னு தெளிவாட்டா சொல்றீங்களே ஐயா, நடக்குமா? சிவன்ட்ட நடக்குமா? வேலைக்கே அவ சிவன்ட்ட சிவன்கிட்ட உருகிதான் போனோம். உருகிதான் சிவன் எது வேணா செய்வான். அவன்கிட்ட போய் நின்று காய மேல காய போட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவேன். அவர் என்ன பண்றாரு, சிவனு சிவனே கையை எப்படி வச்சிருந்தார். இவர் உடனே சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் தான் வருவேன். ரெண்டாவது வெள்ளி நாரைக்கில் உட்கார்ந்தால் ராசி. ஏய், அந்த ராசி பலன் எல்லாம் நெல்லை கஜேந்திரன் சொல்லணும். ஏன்னா நெல்லை கஜேந்திரன் சொல்லித்தான் விஜய் வந்தார். பெரிய பெரிய ஸ்டார்கள்லாம் படம் ஜெயிக்குன்னு சொன்னது நெல்லை கஜேந்திரன் தான். விஜய் அரசியலுக்கு வருவார் சொன்னது நெல்லை கஜேந்திரன் தான். விஜய் வந்து கட்சி போல சொன்னது இந்த நெல்லை கஜேந்திரன் தான். விஜய் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் சொன்னது இந்த நெல்லை கஜேந்திரன் தான். அதே மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்துவார் அப்படின்னு சொல்ல சொன்னதும் இந்த நெல்லை கஜேந்திரன் தான். வேர்ல்டு லெவல்ல எந்த தலைவருக்கும் இல்லாத பாதுகாப்பு வாகனம் விஜய் செய்வார் அப்படின்னு சொன்னது நான் தான் வந்தது. இப்போ அடுத்தால சொல்றேன், ஈரோடு நாளைக்கு மாநாடு வெற்றிகரமா கலக்கலா தம்பி பண்ணுவான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிவன் என்ன பண்ணிட்டாருன்னா, நேத்து சிவனேன்னு திருவண்ணாமலை இருக்கு போயில நாங்கள் ஈரோ எங்க தலைவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொண்டு வருவோம்னு வெள்ளிச்சேரியில உட்கார வச்சோம்னா சிவனுக்கு பொருட்களை கோவம் வந்துருச்சு. இப்படி வச்சிருந்த கையை இப்படி திருப்பிட்டான். அது என்னடான்னா நேர போக்கஸ் எங்கதான் போகுதுன்னு பார்த்தேன். அந்த போக்கஸ் அப்படியே நேர விஜய்க்கு போகுது. ஐயோ என்ன சிவா அப்படின்னு, this man bad this man good அப்படின்ட்டு. என்ன சிவான்னு அதுதான் சொன்னேனே, வெள்ளிச்சேரியில என் கால் மேல கால் உட்காந்தா பேட். மக்களை போய் சந்திக்க போறோம், சின்ன வயசுல துணிச்சலா போறோம், எதை பத்தி கவலைப்பட போறோம், வெரி குட் அப்படின்னு. எனக்கு ஆச்சரியமா போச்சு. அப்ப சிவன் வாயில விழுந்துட்டான். நீ எங்க போய் எந்த கடவுள் இல்ல, கடவுள் மறுப்பு கொள்கைன்னு சொல்லிட்டு கோயில் இருக்கிற இடத்துல மீட்டிங் போடுவீங்க, கோயில் இருக்கிற இடத்துல உங்க தலைவரை புகழ்ச்சியா பேசுவீங்க. எப்பா நீ என்னதான் சொன்னாலும் சரிப்பா, கடவுளுக்கு என்ன சூடு சொரணம் இல்லையா, என்ன உப்பு போட்டு சாப்பிடலையா என்ன? சிவனுக்கு டெய்லி உப்பு போட்டுதான் நைவேத்தியம் நடக்குது. அதனால சிவனுக்கு நல்லா தெரியும் எவன் திருட எவன் நல்லவன்ட்டு. அதனால நல்லவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி உண்டு.